மதுரை அரசு மருத்துவமனையில் பணியாளர்கள் திட்டியதாக கூறி வெளியேறிய வயது முதிர்ந்த நோயாளி பரிதாபமாக பேருந்து நிலையத்தில் படுத்து கிடந்த நிலையில் அவரை மீட்டு செஞ்சிலுவை சங்கத்தினர் சிகிச்சையில் சேர்த்தனர்.
மாடாய் உழைத்து ஓடாய் தேய்ந்து விபத்துக்குள்ளாகி உடல்நிலை கவலைக்கிடமாகி கவனிக்கக்கூட ஆளின்றி சாலையோரம் படுத்து கிடக்கும் இவர்தான் கூலித் தொழிலாளி காட்டுமாரி. மதுரை விளாச்சேரியைச் சேர்ந்த காட்டுமாரிக்கு இதுநாள் வரை கஞ்சி ஊற்றியது சமையல் வேலைதான். கூலித் தொழிலாளியான இவர் கடந்த மாதம் எதிரே வந்த இருசக்கர வாகனம் மோதியதில் பலத்த காயமடைந்து அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கை கொடுத்து தூக்கக்கூட ஆளில்லை காட்டுமாரிக்கு. மருத்துவமனை படுக்கையில் இருந்து எழ முடியாமல் அவசரத்தில் இயற்கை உபாதைகளை படுத்தபடியே கழித்து விட்டார் போல. உடனே பொரிந்து தள்ளிவிட்டனராம் மருத்துவமனை ஊழியர்கள். மனமுடைந்த காட்டுமாரி அரசு மருத்துவமனையிலிருந்து வெளியேறி அருகிலிருந்த பேருந்து நிலையத்தில் தஞ்சமடைந்தார். கைலி, காலி தண்ணீர் பாட்டிலுடன் புழுதியில் படுத்து கிடந்த காட்டுமாரியைக் கண்டு பலரும் பரிதாபம் கொண்டனர். உண்ண உணவோ குடிக்க நீரோ இன்றி ஆபத்தான நிலையில் அரை மயக்கத்தில் விழுந்து கிடந்த முதியவரை செஞ்சிலுவை சங்கத்தினர் பத்திரமாக மீட்டு மீண்டும் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். ஏழைகள் நோய்வாய்ப்பட்டால் அரசு மருத்துவமனையே கதி எனும்போது ஆதரவற்றோருக்கு ஊழியர்கள் குறைந்தபட்ச கருணையாவது காட்ட வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.